irattai ilai MGR கண்டெடுத்த ஆயுதம், திமுகவின் சிம்ம சொப்பனம், ஜெயலலிதாவின் வெற்றி மந்திரம், 1.5 கோடி AIADMK தொண்டர்களின் நம்பிக்கை நட்சத்திரம். இப்படிப்பட்ட irattai ilai சின்னத்தை தேர்வு செய்தவர் யார் என்று இன்றைய தலைமுறைக்கு தெரிந்திருக்குமா என்பது சந்தேகம்தான். இரட்டை இலையின் வெற்றியைக் கண்டு எம்ஜிஆரே அதிர்ச்சியடைந்த விசித்திர கதையும் அரங்கேறியிருக்கிறது. இப்படி irattai ilai சின்னத்தை சுற்றிச் சுழன்ற தேர்தல் அரசியல் கதைகளை விவரிக்கிறது இந்த சிறப்பு தொகுப்பு.
வாசலெங்கும் இரட்டை இலை கோலமிடுங்கள், வாசலெங்கும் இரட்டை இலை கோலமிடுங்கள், காஞ்சி மன்னவனின் காலடியில் மாலை இடுங்கள். சந்தனத்தில் கண்ணுறங்கும் கண்ணின் மணியாம், அவன் தம்பியர்க்கு வாக்களித்தல் உங்கள் பணியாம். வாசலெங்கும் இரட்டை இலை கோலமிடுங்கள், காஞ்சி மன்னவனின் காலடியில் மாலை இடுங்கள்.
1972ஆம் ஆண்டு அக்டோபர் 17ஆம் தேதி எம்ஜிஆர் தலைமையில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற புதிய அரசியல் கட்சி உருவான நாள். அப்போது AIADMK சார்பில் பொதுக்கூட்டம் ஒன்றுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. எம்ஜிஆரின் வாழ்க்கையில் முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டம் அது. அந்த கூட்டத்தில் மைக்கை பிடித்த கே.ஏ. கிருஷ்ணசாமி, எம்ஜிஆருக்கு புரட்சி நடிகர் என்பது துரோகி கொடுத்த பட்டம், இனி அது வேண்டாம், புரட்சி தலைவர் என்று புது பட்டத்தை கொடுப்போம் என்றார். ஆம், புரட்சி நடிகர் என்ற பட்டத்தை எம்ஜிஆருக்கு வழங்கியவர் கருணாநிதி. அந்த பட்டத்தை நேற்று வரை விரும்பிய எம்ஜிஆர் ரசிகர்கள் தனிக்கட்சி தொடங்கியதும் வெறுத்தார்கள். அதே வேகத்தில் புரட்சி தலைவர் என்ற பட்டத்தையும் கொடுத்தனர். அந்த நொடியில் புரட்சி நடிகராக அறியப்பட்ட எம்ஜிஆரை AIADMK தொண்டர்கள் புரட்சி தலைவர் என்று அழைக்க தொடங்கினர். அதனைத் தொடர்ந்து பத்திரிகையாளர்களை சந்தித்தார் எம்ஜிஆர். திமுக அமைச்சரவை மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் அடங்கிய பட்டியல் ஒன்றை மாநில ஆளுநரிடம் தரப்போவதாகவும் ஒரு வாரத்திற்குள் நடவடிக்கை எடுக்காவிட்டால் தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடத்தப்படும் என்று அறிவித்தார். அதே வேகத்தில் திமுக அமைச்சரவை மீது ஊழல் பட்டியலை தயார் செய்யும் பணிகள் வேகமெடுத்தன. புகார் பட்டியல் முழுமையடைந்ததும் அதனை தமிழக ஆளுநர் கே.கே. ஷாவிடம் ஊர்வலமாக சென்று கொடுத்தார் எம்ஜிஆர். அந்த புகார் பட்டியலை ஆளுநர் கே.கே. ஷா உடனடியாக குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவார் என்று நினைத்தார் எம்ஜிஆர். ஆனால் ஆளுநரோ அரசியல் சட்டப்படி முதலமைச்சரிடமே அனுப்ப முடியும் என்று எம்ஜிஆருக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தார். பின்னர் புகார் பட்டியலை எடுத்துக்கொண்டு டெல்லி சென்று குடியரசுத் தலைவர் வி.வி. கிரியிடம் கொடுத்தார். கூடவே இந்திய கம்யூனிஸ்ட் தலைவர் கல்யாண சுந்தரமும் ஒரு புகார் பட்டியலை கொடுத்தார். அந்த இரண்டு பட்டியல்களையும் பிரதமரிடம் அனுப்பி வைத்தார் குடியரசுத் தலைவர் வி.வி. கிரி. அந்த பட்டியல்களை வாங்கிக் கொண்ட பிரதமர் இந்திரா காந்தி அவற்றை அரசியல் தேவைக்கேற்ப பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று பத்திரப்படுத்திக் கொண்டார்.
பிறகு செய்தியாளர்களை சந்தித்த எம்ஜிஆர், தமிழ்நாட்டில் உங்களுக்கு எவ்வளவு ஆதரவு என்று ஒரு பத்திரிகையாளர் கேட்க 1000க்கு 999 பேர் என்று பதிலளித்தார் எம்ஜிஆர். அது அவரது தன்னம்பிக்கைக்கான சாட்சியம். அதே வேகத்தில் திமுக அரசை கண்டித்து முழு அடைப்புக்கு அழைப்பு விடுத்தார் எம்ஜிஆர். கடைகள் மூடப்பட்டன, ஆட்டோ ரிக்ஷாக்கள் ஓடவில்லை. எம்ஜிஆர் எதிர்பார்த்தது அதைத்தான். ஆனாலும் எம்ஜிஆர் நினைத்தபடி அரசியல் ரீதியாக பெரிய சம்பவம் எதையும் நிகழ்த்திவிட முடியவில்லை. ஆம், திமுகவிலிருந்து விலகி தனிக்கட்சியை தொடங்கிய எம்ஜிஆரால் கருணாநிதி ஆட்சியை எதுவும் செய்ய முடியவில்லை. ஓரிரு எம்எல்ஏக்கள் மட்டுமே எம்ஜிஆர் பக்கம் வந்திருந்தனர். ஆளும் திமுக அரசுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தினார். பிரம்மாண்டமான எதிர்ப்பு ஊர்வலத்தை நடத்தி காட்டினார். பல குற்றச்சாட்டுகளை உள்ளடக்கிய புகார் பட்டியலை கொடுத்து அதிர்வுகளை கிளப்பினார். கிண்டிக்கும் டெல்லிக்கும் பலமுறை அரசியல் யாத்திரை நடத்தினார். இவ்வளவு ஏன், சபாநாயகர் கே.ஏ. மதியழகனே எம்ஜிஆர் பக்கம் இருந்தும் கருணாநிதி ஆட்சிக்கு எந்தவிதமான ஆபத்தையும் எம்ஜிஆரால் ஏற்படுத்த முடியவில்லை. அப்போது சட்டமன்றத்தில் நடந்த சர்ச்சைக்குரிய சம்பவங்களுக்கு பிறகு சட்டமன்றத்திற்கு செல்வதையே நிறுத்திவிட்டார் எம்ஜிஆர். அப்போதும் கூட மனம் தளராமல் தனது பலத்தை நிரூபிக்க சரியான வாய்ப்பை தேடிக்கொண்டிருந்தார் எம்ஜிஆர். அதற்கு வாகாக வந்து சேர்ந்தது அந்த இடைத்தேர்தல். ஆம், திண்டுக்கல் தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த திமுகவை சேர்ந்த ராஜாங்கம் திடீரென மரணமடைந்து விடவே அந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அது எம்ஜிஆரை உற்சாகப்படுத்தியது. திண்டுக்கல்லில் அதிமுக போட்டியிடும் என்று அறிவித்தார். அப்போது அதிமுக புத்தம் புதிய கட்சி என்பதால் அதற்கென்று பிரத்யேக சின்னம் என்று ஏதும் கிடையாது. ஆகவே தனது சின்னத்தை தேர்வு செய்ய மதுரை மாவட்ட ஆட்சியரை அணுகினார் அதிமுக வேட்பாளர் மாயத்தேவர். அப்போது அவரிடம் 16 சுயேட்சை சின்னங்கள் காட்டப்பட்டன. அவற்றிலிருந்து irattai ilai சின்னத்தை தேர்வு செய்தார் மாயத்தேவர். இத்தனை சின்னங்கள் இருக்கும் போது ஏன் இரட்டை இலையை தேர்வு செய்தீர்கள் என்று மாயத்தேவரை கேட்டார் எம்ஜிஆர். இரண்டாம் உலகப் போரில் வின்ஸ்டன் சர்ச்சில் வெற்றியின் சின்னமாக இரட்டை விரல்களை காட்டியது போல நீங்களும் இரட்டை விரல்களை காட்ட வசதியாக இருக்கும் என்றார் மாயத்தேவர். அதை அப்படியே ஏற்றுக்கொண்டார் எம்ஜிஆர். திண்டுக்கல் இடைத்தேர்தலில் irattai ilai என்கின்ற சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட்ட மாயத்தேவர் சுமார் 1.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அந்த வகையில் irattai ilai சின்னத்தில் வெற்றி பெற்ற முதல் மக்களவை உறுப்பினர் மாயத்தேவர். சுயேட்சை சின்னமாக இருந்த irattai ilai அதிமுகவின் அதிகாரப்பூர்வ சின்னமாக மாறிய பிறகு அதிமுகவினர் சுவர்களில் இரட்டை இலையை வரைந்து தங்கள் சின்னத்தை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்தனர். சுவர்களில் வரைய எளிதான சின்னமாக irattai ilai இருந்தது. பொதுக்கூட்டங்களில் பேசும்போது, பொதுமக்களை சந்திக்கும் போது அவர்களை நோக்கி கைகூப்பி வணங்குவது போலவே இரட்டை விரல்களை காட்டுவதையும் வழக்கமாக்கிக் கொண்டார் எம்ஜிஆர். irattai ilai சின்னம் மக்கள் மத்தியில் அறிமுகமாக தொடங்கிய சில மாதங்களில் கோவை மேற்கு சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் வந்தது. அந்த தேர்தலில் அதிமுக வேட்பாளராக அரங்கநாயகம் போட்டியிட்டார். irattai ilai சின்னத்தில் போட்டியிட்ட அரங்கநாயகம் வெறும் 300 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அந்த வகையில் irattai ilai சின்னத்தில் வெற்றி பெற்று தமிழக சட்டமன்றத்திற்குள் சென்ற முதல் உறுப்பினர் என்ற பெருமை அரங்கநாயகத்திற்கு கிடைத்தது.
அப்போது நடந்த பாண்டிச்சேரி மாநில சட்டமன்ற தேர்தலில் irattai ilai சின்னத்தில் போட்டியிட்டது அதிமுக. தான் சந்தித்த முதல் பொது தேர்தலிலேயே வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது அதிமுக. அந்த வகையில் irattai ilai சின்னத்தில் போட்டியிட்டு முதலமைச்சரான முதல் அதிமுக உறுப்பினர் ராமசாமி. அவருக்கு பிறகுதான் தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் முதலமைச்சரானார். பின்னர் 1977ஆம் ஆண்டில் நடந்த மக்களவை மற்றும் சட்டமன்ற தேர்தல்களில் irattai ilai சின்னத்தில் போட்டியிட்டே வெற்றி பெற்றது aiadmk. உண்மையில் 1977ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தாராபுரம் தொகுதியின் அதிமுக வேட்பாளராக அலங்கியம் பாலகிருஷ்ணனை அறிவித்திருந்தார் எம்ஜிஆர். அவருக்கு irattai ilai சின்னத்தை ஒதுக்க கட்சி தலைமையிடமிருந்து அதிகாரப்பூர்வ கடிதம் தரப்பட வேண்டும். ஆனால் அலங்கியம் பாலகிருஷ்ணனுக்கு பதிலாக ஐயாசாமி என்பவருக்கு அதிகாரப்பூர்வ கடிதம் தரப்பட்டு விட்டது. அதன்படி அதிமுகவின் அதிகாரப்பூர்வ வேட்பாளராக ஐயாசாமியையே அறிவித்தார் தேர்தல் அதிகாரி. அலங்கியம் பாலகிருஷ்ணனுக்கு சிங்கம் சின்னம் ஒதுக்கப்பட்டிருந்தது. அதனால் தேர்தல் வெற்றி குறித்த பயம் அலங்கியம் பாலகிருஷ்ணனுக்கு வந்துவிட்டது. விஷயத்தை தெரிந்து கொண்ட எம்ஜிஆர் பிரச்சார கூட்டத்தில் பேசும்போது தன்னுடைய வேட்பாளர் அலங்கியம் பாலகிருஷ்ணன் தான், ஆகவே அவருக்கு சிங்கம் சின்னத்தில் வாக்களியுங்கள், irattai ilai சின்னத்தில் வாக்களிக்காதீர்கள் என்று வாக்காளர்களிடம் கேட்டுக்கொண்டார் எம்ஜிஆர். ஆனால் தேர்தல் முடிவுகள் வெளியான போது எம்ஜிஆர் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் அதிர்ச்சி காத்திருந்தது. ஆம், எந்த irattai ilai சின்னத்திற்கு ஓட்டு போடாதீர்கள் என்று எம்ஜிஆர் சொன்னாரோ அந்த சின்னமே தாராபுரத்தில் வெற்றி பெற்றிருந்தது. இரட்டை இலையில் போட்டியிட்ட ஐயாசாமியே வெற்றி பெற்றிருந்தார். எம்ஜிஆர் நிறுத்திய அலங்கியம் பாலகிருஷ்ணன் தோல்வியை சந்தித்தார். எம்ஜிஆரையே வீழ்த்தும் வல்லமை கொண்ட சின்னமாக உருவெடுத்திருந்தது irattai ilai. அதன் வலிமையை புரிந்து கொண்டதால் தான் கட்சியின் அமைப்பு விதிகளை கூர்மையுடன் வகுக்கச் செய்தார் எம்ஜிஆர். ஆம், AIADMKவின் அதிகாரப்பூர்வ வேட்பாளருக்கு சின்னம் ஒதுக்கும் அதிகாரம் பொதுச் செயலாளருக்கு மட்டுமே உண்டு, வேறு எவருக்கும் கிடையாது. இந்த நிலைமை ஜெயலலிதா மரணம் அடையும் வரை நீடித்தது. பிறகு அதிமுகவுக்குள் ஏற்பட்ட குழப்பங்கள் காரணமாக irattai ilai சின்னத்தை ஒதுக்கும் அதிகாரம் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளருக்கு தரப்படும் வகையில் அதிமுகவின் சட்ட விதிகள் மாற்றியமைக்கப்பட்டு விட்டன. திண்டுக்கல் இடைத்தேர்தல் தொடங்கி திரும்பியே பார்க்காமல் சென்று கொண்டிருந்த இரட்டை இலையின் வெற்றி பயணம் 1980ஆம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் தடம் புரண்டது. எம்ஜிஆர் என்ற ஆகப்பெரிய ஆளுமையை வெற்றி கொள்ள வியூகம் வகுத்த திமுக தலைவர் கருணாநிதி அந்த தேர்தலில் இந்திரா காந்தியுடன் கூட்டணி அமைத்தார். அந்த கூட்டணி irattai இலையை தோற்கடித்தது. 24 தொகுதிகளில் போட்டியிட்ட அதிமுகவுக்கு வெறும் 2 தொகுதிகளே கிடைத்தன. அந்த வகையில் irattai ilai சந்தித்த பெருந்தோல்வி என்று 1980ஆம் ஆண்டு மக்களவை தேர்தல் தோல்வியை சொல்லலாம்.
எம்ஜிஆரின் மரணத்திற்கு பிறகு அதிமுக இரண்டாக உடைந்தது. எம்ஜிஆரின் மனைவி ஜானகி எம்ஜிஆர் தலைமையில் ஓர் அணியும் ஜெயலலிதா தலைமையில் ஓர் அணியும் உருவாகின. 1989ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது இரண்டு அணிகளுமே irattai ilai சின்னத்திற்கு சொந்தம் கொண்டாடின. எல்லா விதமான அரசியல் கூட்டல் கழித்தல் கணக்குகளை போட்டு பார்த்த டெல்லி irattai ilai சின்னத்தை யாருக்கும் கொடுப்பதில்லை என்று தீர்மானித்தது. irattai ilai சின்னத்தை முடக்கியது இந்திய தேர்தல் ஆணையம். ஆம், 16 ஆண்டுகளாக தேர்தல் பயணத்தில் இருந்த irattai ilai முதன்முறையாக முடக்கி வைக்கப்பட்டது. என்றாலும் அதிமுகவின் இரண்டு அணிகளும் தேர்தலை சந்திப்பதற்கு ஏதுவாக இரண்டு சுயேட்சை சின்னங்களை ஒதுக்கியது தேர்தல் ஆணையம். அதன்படி அதிமுக ஜானகி அணிக்கு ஜோடிப்புறா சின்னமும் அதிமுக ஜெயலலிதா அணிக்கு சேவல் சின்னமும் தரப்பட்டன. என்றாலும் தனது அணியின் சின்னத்தை இரட்டை புறா என்று அழைத்துக் கொள்ள பிரத்யேக அனுமதியை பெற்றுக் கொண்டார் ஜானகி எம்ஜிஆர். irattai ilai இல்லாத அந்த தேர்தலின் முடிவுகள் ஜானகி ஜெயலலிதா இருவருக்குமே பாதகமாகவே வந்தன. அதிலும் ஜானகி அணி படு தோல்வியை சந்தித்தது. இனியும் பிரிந்து கிடப்பதோ irattai ilai முடங்கி கிடப்பதோ அதிமுகவின் எதிர்காலத்துக்கு நல்லதல்ல என்று ஜானகி ஜெயலலிதா இருவருமே உணர்ந்தனர். அதன் விளைவாக அணிகளும் அதிகாரப்பூர்வமாக இணைந்தன. அடுத்து irattai ilai சின்னத்தை மீட்டெடுக்கும் முயற்சியாக இரண்டு தரப்பிலிருந்தும் தேர்தல் ஆணையத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்த மனுக்கள் திரும்ப பெறப்படவே irattai ilai சின்னம் மீண்டும் அதிமுகவுக்கே தரப்பட்டது. irattai ilai சின்னம் மீண்டும் கிடைத்த பிறகு மருங்காபுரி, மதுரை கிழக்கு என்ற இரண்டு தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. திமுக ஆளுங்கட்சியாக இருந்தபோதும் அதிமுகவுக்கே வெற்றி கிடைத்தது. அதற்கு காரணம் irattai ilai சின்னம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதன் நீட்சியாகவே 1991ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் irattai ilai சின்னத்தில் போட்டியிட்டு மீண்டும் ஆட்சியை பிடித்தது அதிமுக. 1989ஆம் ஆண்டு தேர்தலில் சேவல் சின்னத்தில் வெற்றி பெற்றிருந்த ஜெயலலிதா 1991ஆம் ஆண்டு தேர்தலில் தான் irattai ilai சின்னத்தில் முதன்முறையாக போட்டியிட்டு வெற்றி பெற்று முதலமைச்சரானார். அதிமுகவின் சின்னமான இரட்டை இலையை அதிமுக வேட்பாளர்களுக்கு மட்டுமின்றி கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கும் ஒதுக்குவது ஜெயலலிதா காலத்தில் தீவிரம் பெற்றது. புதிய கட்சிகள், சிறிய கட்சிகள் ஆகியோருக்கு வெற்றி வாய்ப்பு குறைவாக இருக்கிறது. ஆனால் அவர்களுடைய பங்களிப்பு அவசியம் என்று கருதும் பட்சத்தில் அவர்களுக்கும் irattai ilai சின்னத்தை ஒதுக்கி கொடுத்தார் ஜெயலலிதா. குறிப்பாக 2011ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நடிகர் சரத்குமாரின் அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி, தனியரசுவின் கொங்கு இளைஞர் பேரவை, சேகு தமிழரசனின் இந்திய குடியரசுக் கட்சி உள்ளிட்டவை அதிமுகவின் irattai ilai சின்னத்திலேயே போட்டியிட்டு வெற்றி பெற்றன. irattai ilai சின்னத்தில் வெற்றி பெற்றதாலோ என்னவோ அவர்கள் அதிமுகவின் அதிகாரப்பூர்வ உறுப்பினர்கள் போலவே சட்டமன்றத்திற்கு உள்ளும் புறமும் இயங்கினர்.
வாசலெங்கும் இரட்டை இலை கோலமிடுங்கள் காஞ்சி மன்னவனின் காலடி.
2011ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பெரு வெற்றியை பெற்று உள்ளாட்சி தேர்தலிலும் பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றது அதிமுக. அது அதிமுக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான ஜெயலலிதாவின் தன்னம்பிக்கையை வெகுவாக உயர்த்தியிருந்தது. விளைவு, 2014ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் கூட்டணி கட்சிகள் யாருக்கும் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்காமல் தமிழகத்தின் அனைத்து தொகுதிகளிலும் அதிமுக வேட்பாளர்களை நிறுத்தினார். அனைத்து தொகுதிகளிலும் irattai ilai சின்னமே நின்றது. எம்ஜிஆர் காலத்தில் கூட எடுக்கப்படாத துணிச்சலான முயற்சியை எடுத்திருந்தார் ஜெயலலிதா. அந்த முயற்சிக்கு தமிழக மக்கள் பிரம்மாண்டமான ஆதரவை கொடுத்தனர். 39 தொகுதிகளில் போட்டியிட்ட அதிமுக 37 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. மோடியா லேடியா என்ற தேர்தல் முழக்கத்தில் தமிழக மக்கள் ஜெயலலிதா என்கின்ற லேடிக்கு சாதகமான தீர்ப்பையே கொடுத்தனர்.
குஜராத்தை சேர்ந்த மோடியா அல்லது தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடியா? அனைத்து துறைகளிலும் மிக சிறந்த நிர்வாகத்தை அளித்துக் கொண்டிருப்பது குஜராத்தை சேர்ந்த மோடி அல்ல, தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடிதான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
2014ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் கிடைத்த வெற்றி முதலமைச்சர் ஜெயலலிதாவின் தன்னம்பிக்கையை வான அளவுக்கு உயர்த்தியது. அந்த உற்சாகத்தில் 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் irattai ilai சின்னத்திலேயே வேட்பாளர்கள் நிறுத்தப்படுவார்கள் என்று அதிரடியாக அறிவித்தார். அதற்கு சம்மதித்த கட்சிகள் மட்டுமே அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றன. இரட்டை இலையில் போட்டியிட தயங்கிய கட்சிகள் கூட்டணியிலிருந்து வெளியேறின. இறுதியாக 232 தொகுதிகளிலும் irattai ilai சின்னமே இருக்கும் வகையில் வேட்பாளர் பட்டியலை அறிவித்தார் ஜெயலலிதா. அதன்படி அதிமுகவின் கூட்டணி கட்சிகளான இந்திய குடியரசுக் கட்சியின் சார்பில் சேகு தமிழரசன், கொங்கு இளைஞர் பேரவையின் தனியரசு, சமத்துவ மக்கள் கட்சியின் சரத்குமார், மனிதநேய ஜனநாயக கட்சியின் தமிமுன் அன்சாரி, தமிழ் மாநில முஸ்லிம் லீக்கின் ஷேக் தாவூத், முக்குலத்தோர் புலிப்படையின் நடிகர் கருணாஸ் உள்ளிட்டோர் அதிமுகவின் irattai ilai சின்னத்திலேயே போட்டியிட்டனர். அவர்களில் தனியரசு, தமிமுன் அன்சாரி, கருணாஸ் மூவரும் வெற்றி பெற்றனர். 1977ஆம் ஆண்டு முதன்முறையாக தேர்தலை சந்தித்த போதே அதிகபட்சம் 200 தொகுதிகளில்தான் வேட்பாளர்களை நிறுத்தியிருந்தார் எம்ஜிஆர். ஆனால் ஜெயலலிதாவோ 232 தொகுதிகளில் இரட்டை இலையில் வேட்பாளர்களை நிறுத்தி வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை தக்க வைத்தார். எம்ஜிஆருக்கு பிறகு தொடர்ந்து 2 முறை முதல்வரான பெருமை ஜெயலலிதாவுக்கு கிடைத்தது.
ஜே. ஜெயலலிதா என்னும் நான் சட்டப்படி அமைக்கப்பெற்ற இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் மாறா பற்றும் கொண்டிருப்பேன் என்றும் பலதரப்பட்ட மக்கள் அனைவருக்கும் நேர்மையானதை செய்வேன் என்றும் ஆண்டவன் மீது ஆணையிட்டு உறுதிமொழிகிறேன்.
அதற்கு முக்கியமான காரணம் 232 தொகுதிகளில் விதைக்கப்பட்ட irattai ilai. எம்ஜிஆரின் மரணத்திற்கு பிறகு எப்படி அதிமுகவுக்குள் பிரிவுகளும் பிளவுகளும் உருவானதோ அதுபோல ஜெயலலிதாவின் மரணத்திற்கு பிறகும் அதிமுகவுக்குள் சிக்கல்கள் முளைத்தன. முதலில் ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சரானார். 6 மாதங்கள் மட்டுமே பதவியில் நீடித்தார். ஆனால் அதற்குள் கட்சிக்குள் சிக்கல்கள் முளைத்தன. கட்சியும் ஆட்சியும் ஒருவரிடமே இருக்க வேண்டும் என்ற கோஷம் ஓ பன்னீர்செல்வத்தை ராஜினாமா செய்ய வைத்தது. அவருக்கு பதிலாக சசிகலாவை முதல்வராக்க தயாராகினர் அதிமுகவின் மூத்த முன்னோடிகள். அதன்படி ஆளுநரிடம் ஆட்சி அமைக்க உரிமை கோரினார் சசிகலா. ஆனால் அவரை ஆட்சி அமைக்க அழைப்பதில் தயக்கம் காட்டினார் ஆளுநர் வித்யாசாகர் ராவ். இடைப்பட்ட காலத்தில் ஜெயலலிதாவின் சமாதிக்கு சென்று தியானம் இருந்த ஓ பன்னீர்செல்வம் சசிகலாவுக்கு எதிராக சண்ட மாருதத்தை தொடங்கினார்.
என்னை கட்டாயப்படுத்தியதனால் தான் நான் இந்த ராஜினாமாவை அங்கே கையப்படுகின்ற ஒரு இக்கட்டான சூழலுக்கு நான் ஆளாக்கப்பட்டேன் என்பதை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் அதை மாண்புமிகு இதயம் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆன்மா இருக்கின்ற இடத்திலே வந்து நான் இன்றைய தினம் அங்கே சொன்னேன்.
இதற்கிடையே சொத்து குவிப்பு வழக்கில் தீர்ப்பு வெளியாகவே சசிகலா முதல்வராக பதவியேற்க வாய்ப்பில்லாமல் போனது. அதனைத் தொடர்ந்து மூத்த அமைச்சரான எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
கே. பழனிசாமி என்னும் நான் சட்டப்படி அமைக்கப்பெற்ற இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் மாறாப்பற்றும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் ஒப்பில்லாத முழு முதல் ஆட்சியும் ஒருமையும் நிலைநிறுத்துவேன் என்றும், தமிழ்நாட்டு அரசின் முதலமைச்சராக உண்மையாகவும் உழைச்சான்றின்படியும் என் கடமைகளை நிறைவேற்றுவேன் என்றும், அரசியல் அமைப்பிற்கும் சட்டத்திற்கும் இணங்க அச்சமும் ஒருதலை சார்புமின்றி விருப்பு வெறுப்பை விலக்கி பலதரப்பட்ட மக்கள் அனைவருக்கும் நேர்மையானதை செய்வேன் என்றும் ஆண்டவன் மீது ஆணையிட்டு உறுதிமொழிகிறேன்.
ஜெயலலிதா மரணத்தை தொடர்ந்து காலியான ஆர்கே நகர் தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. அப்போது ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான பிரிவினர் தாங்களே உண்மையான அதிமுக என்று சொல்லி கட்சியின் irattai ilai சின்னத்தை தங்கள் வேட்பாளரான மதுசூதனனுக்கே ஒதுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்தை அணுகினர். ஆனால் சசிகலா தரப்பு அதிகாரப்பூர்வ அதிமுகவான தங்களுக்குத்தான் irattai ilai, ஆகவே தங்கள் வேட்பாளர் டிடிவி தினகரனுக்கே irattai ilai சின்னத்தை ஒதுக்க வேண்டும் என்றது. இரண்டு தரப்பினரும் தத்தமது ஆவணங்களை தேர்தல் ஆணையத்திடம் கொடுத்தனர். ஆனால் இரு தரப்பினராலும் தரப்பட்ட ஆவணங்களை சரிபார்த்து பரிசீலித்து முடிவுக்கு வர கால அவகாசம் தேவை என்பதால் irattai ilai சின்னத்தை முடக்குவதாக அறிவித்தது இந்திய தேர்தல் ஆணையம். 1989ஆம் ஆண்டில் மீண்டும் செயல்பாட்டுக்கு வந்த irattai ilai சற்றேறக்குறைய கால் நூற்றாண்டு கழித்து இரண்டாம் முறையாக முடக்கப்பட்டது. முதன்முறையாக முடக்கப்பட்டது எப்படி அதிமுகவுக்கு பெரும் தோல்வியை கொடுத்ததோ அதுபோலவே இம்முறையும் பெரும் சரிவை கொடுக்கும் என்றே அரசியல் நோக்கர்கள் கணித்தனர். இரட்டை இலையை முடக்கியதோடு சசிகலா பிரிவுக்கு aiadmk அம்மா என்றும் ஓ பன்னீர்செல்வம் பிரிவிற்கு aiadmk புரட்சி தலைவி அம்மா என்றும் பெயர் கொடுத்தது இந்திய தேர்தல் ஆணையம். என்றாலும் RK நகர் இடைத்தேர்தலில் போட்டியிடுவதற்கு ஏதுவாக சசிகலா பிரிவுக்கு தொப்பி சின்னத்தையும் ஓ பன்னீர்செல்வம் பிரிவிற்கு இரட்டை மின்கம்பம் சின்னத்தையும் ஒதுக்கியது தேர்தல் ஆணையம். பின்னர் வாக்காளர்களுக்கு அதிக அளவில் பணப்பட்டுவாடா செய்யப்பட்டதாக புகார்கள் எழுந்ததை அடுத்து RK நகர் இடைத்தேர்தல் ரத்து செய்யப்பட்டது. இடைப்பட்ட காலத்தில் EPS OPS இருவரும் ஒன்றாக இணையவே தினகரன் தனித்து செயல்படத் தொடங்கினார். பின்னர் EPS OPS எடுத்த சட்ட ரீதியிலான முயற்சிகளின் பலனாக irattai ilai சின்னம் மீண்டும் அதிமுகவுக்கே ஒதுக்கப்பட்டது.
இன்றைய தினம் தேர்தல் கமிஷன் நல்ல தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. எங்கள் பக்கம் இரட்டலை கிடைத்திருக்கின்றது. மாண்பு இதயம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆசையோடு, எல்லாம் இறைவனுடைய நல்லாசையோடு நியாயத்தின் பக்கம் தீர்ப்பு கிடைத்திருக்கின்றது. 1.5 கோடி தொண்டர்கள் மகிழ்கின்ற அளவுக்கு நல்ல தீர்ப்பு கிடைத்திருக்கின்றது. இரட்டலை சின்னம் எங்கள் பக்கம் கிடைத்திருக்கின்றது.
அதுநாள் வரை irattai ilai சின்னத்தை வேட்பாளருக்கு ஒதுக்கும் அதிகாரம் அதிமுகவின் பொதுச் செயலாளருக்கு மட்டுமே உரித்தானதாக இருந்தது. ஆனால் EPS OPS அணிகள் இணைந்த பிறகு கட்சியின் அமைப்பு விதிகளில் முக்கியமான திருத்தங்கள் செய்யப்பட்டன. பொதுச் செயலாளர் என்ற பதவிக்கு பதிலாக ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் பதவிகள் உருவாக்கப்பட்டு irattai ilai சின்னத்தை ஒதுக்கும் அதிகாரம் அதிமுக ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் இருவருக்கும் வழங்கப்பட்டது. தேர்தல்களில் கிடைக்கும் வெற்றி தோல்விகளை தாண்டி irattai ilai சின்னம் தமிழ்நாட்டு தேர்தல் களத்தில் தவிர்க்க முடியாத சின்னம்.
வாசலிங்கம் இரட்டை இலை கோலமிடுங்கள், காஞ்சி மன்னவனின் காலடியில் மாலையிடுங்கள்.